ஒரு வீட்டில் அமைதி காணாமல் போகும்போது, ஒரு கவலை நிழல் போல நம்மை பின்தொடரும்போது, நம் மனம் சொல்வது ஒன்று: குலதெய்வத்தை அழைக்க வேண்டும். உங்கள் குலதெய்வத்தின் பெயரை மனதில் சொல்லிக்கொண்டே இதை பாருங்கள். குலதெய்வ பூஜை செய்ய நினைத்தால் முதலில் வீட்டை சுத்தப்படுத்துங்கள். காலை குளித்து சுத்தமாக இருங்கள். பூஜை அறையில் இருக்கும் குலதெய்வ படத்துக்கு முன் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் வைத்து தீபமேற்றுங்கள். அதன்பின் ஒரு பித்தளை தட்டில் பச்சரிசி பரப்பி ஒரு பித்தளை சொம்பு வைத்து அதில் தூய தண்ணீர் நிரப்பவும். பின் சிறிது மஞ்சள் சேர்க்கவும். அதில் ஒரு எலுமிச்சை பழம் விடவும். இப்போது கலச சொம்பு தயாராகிவிட்டது. அதன் முன் அமர்ந்து நூற்றி எட்டு முறை உங்கள் குலதெய்வ நாமத்தை ஜபியுங்கள். மனமார அழைத்து எங்கள் வீட்டில் வாசம் செய்ய வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். மந்திரம் ஜபிக்கும்போது தண்ணீரில் சிறிய அசைவு ஏற்பட்டால் அதை குலதெய்வம் வருகை தந்த அருள் அறிகுறி என நம்பப்படுகின்றது. நம்பிக்கையோடு அழைத்தால் குலதெய்வம் விட்டு விலகாது. பக்தி இருந்தால் அருள் நிச்சயம். உங்கள் குலதெய்வத்தின் அருளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும்.